Tamil cinema நடிகைகளுக்கு சமமாக சின்ன திரையில நடிக்கும் நடிகைகளுக்கும் தொகுப்பாளர்களுக்கும் தற்போது தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட ரசிகர்கள் இருந்து வந்துட்டு இருக்காங்கன்னு சொன்னா அது மிகையே ஆகாதுங்க. அதுலயும் சின்ன திரையில டிடிக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் பட்டாலுமே இருந்து வந்துட்டு இருக்கு. dd தன் கலகலப்பான பேச்சால பல ரசிகர்களை கவர்ந்து இழுத்த வந்துட்டு இருக்காரு. இவர் வாரந்தோறும் ஒரு நிகழ்ச்சியில கலந்து வந்துட்டு இருக்காரு. இந்த நிகழ்ச்சி சினிமாவில் உள்ள பிரபலங்களை அழைத்து அவங்க கூட கலகலப்பா பேசிட்டு இருக்க நிகழ்ச்சி தான். இந்த நிகழ்ச்சி வந்துட்டு பிரபல தொலைக்காட்சியில anbudan dd என்ற பெயர்ல வந்துட்டு தொகுத்து வழங்கிட்டு இருக்காங்க dd. இந்த வாரம் இயக்குனர் venkatprabu வந்துட்டு இந்த நிகழ்ச்சியில கலந்துட்டு இருக்காருங்க. இந்த நிகழ்ச்சி செம்ம ஜாலியா போச்சாம். அது மட்டும் இல்ல, பல சர்ப்ரைஸ் விஷயங்கள்லாம் வந்துட்டு venkatprabu கொடுத்து அசத்திட்டு இருக்காங்க நம்மளுடைய dd. இது அனைத்திற்குமே வந்துட்டு வெங்கட் பிரபுவோட தம்பி pream ji தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த வார ஷோ வந்துட்டு இந்த அளவுக்கு கலகலப்பா போவோம்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, அதுக்கு நான் பிரேம்ஜிக்கு தான் thanks சொல்லணும் அப்படின்னு தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல dd பிரேம்ஜியை பத்தியே பேசியிருக்காங்க. pream ji தான் தன் அண்ணன் பற்றி டிடியிடம் பல விஷயங்களை வந்துட்டு சொல்லியிருக்காங்களாம். venkatprabu பத்தி யாருக்குமே தெரியாத பல ரகசியங்களும் வந்துட்டு dd கிட்ட pream ji வந்துட்டு பர்சனலா சொல்லியிருக்காங்களாம். அதனால பிரேம்ஜியை பத்தியே வந்துட்டு நம்மளுடைய dd வந்துட்டு பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, venkatprabu டைரக்டர் dd வந்துட்டு சமீபத்துல தான் சொல்லியிருக்காங்க, இதுக்கப்புறமா வந்துட்டு நான் முழு நேரமா வந்துட்டு படத்துல நடிக்கிறதுக்காக ஸ்பெண்ட் பண்ண போறேன் அப்படின்னு. அதுக்காக பிரேம்ஜிக்கு ஐஸ் வச்சிருக்கலாம் அப்படின்னு கோடம்பாக்கத்துல இருக்க வந்துட்டு சில பேர் பேசி வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.